உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
துளசி செடி ஒரு தூணை செய்ய முடியுமா அப்படிங்கிறது தான் இந்த பிரமிக்க வைக்க ஒரு விஷயமா இருக்கு. கொல்லிமலை சம்பந்தமா வீடியோ போடுற நிறைய பேர் வந்து பல்வேறு விஷயங்கள், ஒரு ரொம்ப கற்பனையான விஷயங்களை வந்து அடிச்சு விடுறாங்க. அதுல ஒரு விஷயம் அஞ்சு தலை நாகம் கொல்லிமலையில இருக்கு அப்படிங்கிறது. நாம விசாரிச்ச வரைக்கும், நாம வந்து அந்த பழங்குடியினுடைய முன்னோர்கள் கிட்ட விசாரிச்ச வரைக்கும், அப்புறம் இந்த காடுகளை நல்லா தெரிந்த சித்த வைத்தியர்கள், சித்த மருத்துவர்கள், மூலிகை எடுக்க போறவங்க, இவங்க கிட்டலாம் விசாரிச்ச வரைக்கும் அந்த மாதிரியான விஷயங்கள், யானைகளை வந்து தன்னுடைய அலகுகளால வந்து கொத்தி இழுத்துக்கிட்டு போற மாதிரியான ஒரு வடிவம் தான் இதுல அமைக்கப்பட்டிருக்கு. யானையவே இவங்க வந்து ஒரு எலி சைஸுக்கு வந்து போட்டிருக்கிறாங்க. எலி சைஸுக்கு போட்டு அந்த பறவையை பெருசா போட்டிருக்காங்கன்னா அப்ப இந்த பறவை எத்தகைய ஒரு ஹைட்லயும் எவ்வளவு ஒரு பிரம்மாண்டமா இருக்கும் அப்படிங்கிறது நம்ம நம்மளால வந்து கற்பனை செய்து பார்க்க முடியல. இதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு ஆராய்ச்சிக்கு உட்படுத்த வேண்டியது. ஆனா அதை யாராவது ஆராய்ச்சி பண்ணாங்களா அப்படின்னா இல்லை. ஏன்னா இப்ப கூட நீங்க போய் கூகுள்லயோ இல்லை யூனிவர்சிட்டிஸ்ல இருக்கக்கூடிய ரிசர்ச்லயோ இந்த மலையாளி ட்ரைப்ஸை பத்தி ரிசர்ச் பண்ணவங்க, கொல்லிமலையை பத்தி ரிசர்ச் பண்ணவங்களுடைய எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைவா இருக்கு. உண்மையா ஜென்யூனா பண்ணணும்னு வரவங்களை கூட வந்து கொல்லிமலை பிசாசு, அந்த பிசாசு, இந்த பிசாசுன்னு சொல்லிட்டு வந்து திசை திருப்புறதுக்கான வீடியோக்கள் தான் யூடியூப்ல ஆயிரக்கணக்கில் கிடைக்குது. ஆனா உண்மையிலேயே இங்க இருந்து இருக்கக்கூடிய பிரமிப்பான விஷயங்களை நோக்கிய ஒரு பயணத்தையும் ஒரு தேடலையும் யாருமே செய்யல. அதோடைய ஒரு முயற்சியா தான் நாம வந்து இதை வந்து மேற்கொண்டிருக்கோம் அப்படிங்கிறத பாக்குறோம். கொல்லிமலை தேடல்ல நம்ம ரொம்ப முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கோம். இது வந்து மர்ம தூண்கள் அப்படின்னு வந்து சொல்லப்படுது சொல்லப்படுறது தான். ஆனா வந்து அது வந்து எப்படியான தூண்கள் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். இதுல என்னன்னா, கடைசியா நீங்க ஒரு துளசி செடி எப்போ பார்த்துருப்பீங்க? துளசி மாடம், துளசி செடி சின்னதா வந்து இருக்கும், அதோட இலைகள் மூலிகைகள் பயன்படுத்துறது எல்லாமே நமக்கு தெரியும். ஆனா அந்த துளசி செடி அப்படிங்கிற அந்த விஷயத்துல இருந்து ஒரு தூணை செய்ய முடியுமா அப்படிங்கிறது தான் இந்த பிரமிக்க வைக்க ஒரு விஷயமா இருக்கு. அப்போ உண்மையிலேயே வந்து சித்தர்களுடைய காலத்துல, குறிப்பா இந்த மலையாளி பழங்குடியுடைய முன்னோர்களுடைய காலத்துல துளசி மரம் இருந்ததா அப்படின்னு ஒரு சந்தேகமும் வந்து இதை கூடவே எழுப்பியிருக்கு. நாம ஃபர்ஸ்ட் அந்த துளசி மரத்திலிருந்து எடுக்கப்பட்ட பெரிய தூண் வடிவிலான ஒரு மரக்கட்டை, அதுல வந்து அவங்க வந்து செதுக்கி இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து பார்ப்போம்.
இதுதான் வந்து இந்த ஆறு தூண்கள். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த விஷயங்கள் எல்லாமே துளசி உள்ளிட்ட செடிகளுடைய மரம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மரத்திலிருந்து செய்யப்பட்ட தூண்கள் தான் இவை அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து எந்த காலத்துல செய்யப்பட்டது, இது வந்து யாருடைய விஷயங்களை வந்து டினோட் பண்ணியிருக்கு, இது செய்யப்பட்ட வருஷம் என்ன அப்படிங்கிற எந்த ஒரு கிளியரான ஒரு எவிடன்ஸும் இங்கே இல்லை. நீ இந்த இடத்த பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ பராமரிப்பற்ற ஒரு நிலையில வந்து இருக்கு அப்படின்னு. ஆனால் இதோட முக்கியத்துவத்தை இங்கே இருக்கக்கூடிய மக்கள் அறிஞ்சே தான் வச்சிருக்கிறாங்க. இதுல வந்து இங்க இருக்கக்கூடிய மலையாளி பழங்குடி மக்களுடைய அவங்களுடைய வாழ்க்கை முறை, அவங்களுடைய இப்போ வாழ்க்கை முறை கிடையாது, அவங்களுடைய முன்னோர்களுடைய வாழ்க்கை முறை வந்து எப்படி இருந்தது, குறிப்பா திருமணம், அப்புறம் வந்து வேட்டை, உறவு முறைகள், அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய வழிபாடு, இது எல்லாமே எப்படி இருந்தது அப்படிங்கிறதுக்கான சான்றுகளா இந்த தூண்களை வந்து அவங்களே வந்து வடிச்சு வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இது அவங்கள சிலர் சொல்லும் போது இதை வந்து சித்தர்கள் செஞ்சது அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்று அவங்களுடைய முன்னோர்கள் காலத்துல இருந்தே இது இருக்குன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருக்கு. இருந்தாலும் கூட இந்த தூண்களை நம்ம ரீட் பண்ணும்போது நம்மளே நிறைய விஷயத்தை வந்து இதுல இருந்து பார்க்க முடியும். இதுல குறிப்பா பழங்குடி மக்கள்ல வந்து அவங்களுடைய தெய்வங்கள் வேற, அவங்க வந்து இந்துக்கள் இல்லை உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் வந்து சிறுதெய்வ வழிபாடு தான், அவங்க ஹிந்துக்கள் ஹிந்துக்கள் தெய்வங்கள் இல்லை, ஹிந்துக்கள் இல்லைன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்லப்படும். ஆனால் நம்ம இந்த தூண்களை எவிடென்ட்டாக பார்க்கும்போது அந்த ஹிந்து மத சடங்குகள், அதை அவங்க பின்பற்றி வந்த விஷயங்கள், அது எல்லாமே ஓரளவுக்கு வந்து தெளிவாகவே வந்து தெரியுது. இப்போ குறிப்பாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த சிலையை பாருங்க. இந்த சிலையில வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு நாட்டு மாடு, அதுக்கு கீழே வந்து சிவலிங்கம் இருக்கு. அங்கேருந்து பால் வடிகிற மாதிரியான ஒரு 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 சிற்பத்தை வந்து இதுல வந்து செதுக்கி செதுக்கி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம வந்து இந்த பழங்கால இந்த கல்வெட்டுகளில் பார்க்கக்கூடிய அந்த சங்ககால தமிழ் அதுவும் வந்து இதுல வந்து பொறிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத வந்து பார்ப்பீங்க. இது எல்லாமே வந்து தமிழ் மொழி தான். கல்வெட்டில் இருக்கக்கூடிய அந்த தமிழ் தான் வந்து இங்கே எல்லாத்துலேயுமே வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. இதில் வந்து ஒரு வேட்டை வீரன் அவன் வந்து அதில் வந்து பயணம் செய்கிற மாதிரியான ஒரு சிற்பம் இது. ஆனால் வந்து இது வந்து மாடு மேலே தான் வந்து இந்த தலையை பார்த்தாலே தெரியும், மாடு மேலே தான் வந்து அவன் பயணம் செய்கிற மாதிரி. குதிரை வந்து நம்மளுடைய கலாச்சாரத்தில் இல்லாத ஒரு விஷயம்தான், அது வந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு விஷயம்தான். ஆனால் நம்மளுடைய முன்னோர்கள், அதாவது குறிப்பாக பழங்குடியில் இருக்கக்கூடிய இந்த மலையாளி முன்னோர்கள் எல்லாமே இங்கே கொல்லிமலை இந்த காட்டு பகுதிகளில் மாடுகளை தான் பயன்படுத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் இருந்து இது. இதுலயும் கிட்டத்தட்ட இதுவும் வந்து வேட்டை, அவங்க வேட்டைக்கு போகும்போதும் மாடுகளை தான் அவங்க வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதை வந்து டினோட் பண்ணக்கூடிய ஒரு சிற்பம் தான் இது. இதுல மலையாளி பழங்குடி மட்டும் இல்லை, எல்லா பழங்குடியினங்களுக்குமே வந்து ஆடல் பாடல் உற்சாகம் சொல்லிட்டு அவங்களுடைய கலை வடிவத்துல நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த மாதிரியான ஒரு கலை வடிவம், ஒரு டான்ஸ், அவங்களுடைய ஒரு பாரம்பரிய ஒரு டான்ஸை தான் வந்து நாம இங்க பார்க்குறோம். இதுக்கு மேல அவங்களுடைய இசைக்கருவிகள், இதை பத்தி நம்ம தனியாவே வந்து ஒரு விஷயம் ஒரு எபிசோட் பண்ணுவோம். அவங்களுடைய இசைக்கருவிகள் எப்படி இருந்தது. இப்போ இதுல வந்து ஒரு ஆண் வடிவத்திலான ஒரு உருவம் இருக்கு. இதுல வந்து அவங்கள வந்து அந்த ஒரு ஒரு முக்கால் சட்டை பேண்ட்டு, அதுக்கப்புறம் வந்து கையில வந்து ஒரு இசைக்கருவி, தொப்பி வந்து ஒரு ஒரு இந்த வடிவிலான தொப்பி, அப்புறம் வந்து காதுல வந்து அந்த குண்டலம் போட்டுக்கிறாரு, கையில அந்த இசைக்கருவி. இது வந்து பழங்குடி, குறிப்பா வந்து அந்த மலையாளிகளுடைய முன்னோர்கள் அவங்களுடைய காலத்துல இசை எப்படி இருந்தது அப்படிங்கிறதுக்கான ஒரு சான்றா இருக்கு. நான் உங்களுக்கு வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி மலையாளி பழங்குடியினர் பல்வேறு விஷயங்கள்ல வந்து தனித்துவமா வந்து இருக்கிறாங்க. இவங்களை வந்து நம்ம வந்து ஹிந்துக்கள் இல்லை, இவங்க ஹிந்துக்கள்னு வந்து இவங்க ஹிந்துக்கள் தான் அப்படிங்கிறதுக்கான சான்றுகள் நம்ம ஏற்கனவே சிவனுடைய அந்த சிலையை பார்த்தோம். இதுல இன்னொரு விஷயம் பாருங்க, இதுல இங்க இருக்கக்கூடிய இந்த சிலையில வந்து இது வந்து ஒரு ஹனுமான் சிலை வந்து பொறிக்க பொறிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இதுல வந்து நெற்றியில வந்து அந்த நாமம் இருக்கு. இது வந்து ஒரு ஹனுமான் சிலை வந்து இங்க வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. அந்த ஹனுமான் சிலைக்கு அப்படியே வந்து கீழே வந்து பாத்தீங்கன்னா இது வந்து விஷ்ணுவுடைய சிலை வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. அவருடைய கையில இருக்கக்கூடிய அந்த சங்கு சக்கரங்கள், அப்புறம் இதர விஷயங்களை பார்த்தாலே நமக்கு இது தெரியும், இது வந்து விஷ்ணு லட்சுமி தேவி அம்மா அவர்களுடைய சிலை அப்படின்னு. ஆனா இங்க கீழே பார்ப்பீங்க, இது எல்லாமே சிதிலம் அடைஞ்சிருக்கு. ஏன்னா சுத்தமான பராமரிப்பு அப்படிங்கிறது ஒரு பர்சன்ட் கூட இல்லை. இதை பத்தி எல்லாருமே இந்த ஊர்ல சொல்றாங்களே தவிர, இந்த ஊர்ல இவங்க எல்லாரும் சொன்ன போது இது வந்து ப- பராமரிப்பு பயங்கரமா இருக்கும் அப்படின்னு நாம வந்து நம்பி வந்தோம். ஆனா இது வர வழியில கூட ஒரு அதுக்கான ஒரு வழி கூட இல்லாம இருக்கக்கூடிய ஒரு நிலைமை தான் இருக்கு. பரவாயில்ல. இதுல ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தோம். இதுல கொல்லிமலையை பத்தி நாம படிச்ச வரைக்கும் இங்க இருக்கக்கூடிய மிருகங்கள்ல வந்து கரடி, காட்டு கரடி தான் வந்து அது பிரதானமான ஒரு அஹ், விலங்கு. அதை தாண்டி எந்த விலங்கும் வந்து குறிப்பிடும் வகையில இல்ல வந்து இந்த நாமக்கல் மாவட்டத்துடைய அந்த வனத்துறை அவங்க விட்டுருக்கக்கூடிய அந்த லிஸ்ட் லிஸ்ட்ல வந்து எதுவுமே இல்லை. ஆனா இந்த இங்க இருக்கக்கூடிய பழங்குடியினர் குறிப்பா அவங்க வந்து இந்த தூண்கள்ல அவங்க செதுக்கியிருக்க விஷயங்கள் அவங்க வாழ்க்கையில அவங்க பார்த்த உணர்ந்த விஷயங்களை மட்டும்தான் அவங்க செதுக்கியிருப்பாங்க, செதுக்கியிருக்க முடியும். அந்த வகையில பாத்தீங்கன்னா இதுல வந்து ஒரு சிங்கத்துடைய ஒரு அஹ், சிலை இருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். இது வந்து பழங்காலத்துல அந்த சிங்கத்துடைய சிலையை வந்து எப்படி செதுக்கியிருப்பாங்களோ அதே மாதிரியான ஒரு ஒரு சிற்ப வடிவம் தான் இங்க வந்து செதுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்மளால இங்க வந்து தெளிவாவே வந்து பார்க்க முடியுது.
இது மட்டும் இல்லை, இதுல கொல்லிமலை சம்பந்தமா வீடியோ போடுற நிறைய பேர் வந்து பல்வேறு விஷயங்கள், ஒரு ரொம்ப கற்பனையான விஷயங்களை வந்து அடிச்சு விடுறாங்க. அதுல ஒரு விஷயம் அஞ்சு தலை நாகம் கொல்லிமலையில இருக்கு அப்படிங்கிறது. நாம விசாரிச்ச வரைக்கும், நாம வந்து அந்த பழங்குடியினுடைய முன்னோர்கள் கிட்ட விசாரிச்ச வரைக்கும், அப்புறம் இந்த காடுகளை நல்லா தெரிந்த சித்த வைத்தியர்கள், சித்த மருத்துவர்கள், மூலிகை எடுக்க போறவங்க, இவங்க கிட்டலாம் விசாரிச்ச வரைக்கும் அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே இல்லை. ஆனா இந்த தூண்கள்ல இருந்து இவங்களுடைய வாழ்க்கை முறையை நம்ம ஓரளவுக்கு கத்துக்க முடியும்னு நான் முன்னாடியே சொன்னதுனால இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த நம்ம பார்க்க முடிஞ்சது. அது என்னன்னு பார்ப்போம் வாங்க. ஐந்து தலை நாகம் அப்படி இப்படின்னு நிறைய கதை கட்டி விட்டுட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கு அந்த ஐந்து தலை நாகம் இங்க இருந்ததா அப்படிங்கிறதுக்கான எந்த சான்றுமே வந்து கொல்லிமலை நமக்கு தெரிஞ்சு இல்லை. ஆனா இரண்டு தலை பறவை இருந்ததா அப்படின்னா அதுக்கான சான்று இந்த தூண்கள்ல இருக்கு. நீங்க இதுலயே பாப்பீங்க, இந்த பாருங்க, இது வந்து ஒரு இரண்டு தலை கொண்ட ஒரு பறவை இருக்கு. இந்த பறவையோட வாயில் எல்லாத்துலயுமே வந்து வாய், அதுக்கப்புறம் இந்த இறகுகள், கீழே படிகிற இடத்துல எல்லாத்துலயுமே வந்து இருக்கிறது அப்படிங்கிறது தெரியுதா உங்களுக்கு என்னன்னு? யானை. அப்போ இவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, இந்த பறவைக்கு முன்னாடி இந்த யானையே வந்து நம்மளுடைய இப்போதைக்கு நம்மளுடைய சமீப கால நம்மளுடைய ஃபைண்டிங்ஸ்ல வந்து இருக்கிறதுலே மிக பெருசு வந்து ப்ளூ வேல், அதாவது கடல்ல இருக்கக்கூடிய திமிங்கலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து நிலத்துல பாத்தீங்கன்னா யானை தான் இருக்கிறதுலே வந்து ஒரு பெரிய சைஸான ஒரு அனிமல் நமக்கு தெரிஞ்சு இப்ப இருக்கக்கூடிய எக்ஸிஸ்டன்ஸ்ல. ஆனா இந்த தூண்ல இருக்கக்கூடிய வடிவத்தை பார்க்கும்போது இந்த யானைகளை வந்து இந்த பறவை வந்து தன்னுடைய அந்த அலகுகளால வந்து பிடிச்சிட்டு இருக்கக்கூடிய காட்சி இருக்கு. அப்போ கொல்லிமலையில ஒரு சில குறிப்பா வந்து மலையாளி பழங்குடிகளுடைய தொடக்க காலத்துல சித்தர்கள் வந்து அவங்க கூட வாழ்ந்து அவங்க கூட அந்த மூலிகை ஆராய்ச்சி செய்த காலத்துல ஒரு ராட்சச இரண்டு தலை கொண்ட ஒரு பறவை இருந்ததா அப்படிங்கிறதுக்கான ஒரு சந்தேகத்தை வந்து இந்த தூண் வந்து எழுப்பியிருக்கு. யானையவே இவங்க வந்து ஒரு ஒரு எலி சைஸுக்கு வந்து போட்டிருக்கிறாங்க. எலி சைஸுக்கு போட்டு அந்த பறவையை பெருசா போட்டிருக்காங்கன்னா அப்ப இந்த பறவை எத்தகைய ஒரு ஒரு ஹைட்லையும் எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமா இருக்கும் அப்படிங்கிறது நம்ம நம்மளால வந்து கற்பனை செய்து பார்க்க முடியல. யானைகளை வந்து தன்னுடைய அலகுகளால வந்து கொத்தி இழுத்துக்கிட்டு போற மாதிரியான ஒரு வடிவம் தான் இதுல அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ ஐந்து தலை நாகம் இந்த மாதிரி விஷயங்கள் இதுக்கெல்லாம் வந்து சான்று இருக்கா அப்படின்னா இல்லை. ஆனா அவங்களே வந்து இங்க வந்து இந்த துளசி தூண்கள்ல இங்க செதுக்கி இருக்கிறத பார்க்கும்போது ஒருவேளை இந்த இரண்டு தலை கொண்ட இந்த டைனோசர், கிட்டத்தட்ட ஒரு டைனோசர் வடிவிலான ஒரு மிகப்பெரிய ஒரு பறவை கொல்லிமலையில வந்து இருந்ததா அப்படிங்கிறதுக்கான ஒரு சந்தேகத்தை வந்து இந்த தூண் செதுக்கியிருக்கிற இந்த சிற்பம் வந்து நமக்கு ஏற்படுத்துது. இது இது மட்டும் புதுசு இல்லை. சைனால வந்து அவங்க வந்து ஃபீனிக்ஸ் பறவைன்னு அழைக்கக்கூடிய அவங்களுடைய இதிகாசத்துல ஒரு பறவையும் கூட அது வந்து ஒரு நெருப்பு டிராகன், ஃபீனிக்ஸ் பறவை, அது ஒரு நெருப்பு டிரா நெருப்பு டிராகன் கூட அழைக்கப்படுது. அது வந்து அவங்களுடைய கற்பனையான ஒரு பாத்திரத்துல உருவானது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதாவது அந்த சாம்பல்ல இருந்து எழுந்து வந்தக்கூடிய ஒரு பறவை. ஆனா இந்த பறவையோடைய வடிவத்துல பாருங்க, இந்த பறவையோடைய வடிவம், இதோடைய இந்த இதோட இந்த ரெக்கை, அப்புறம் இதோட இந்த கழுத்தோடைய வடிவு, இது எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பான ஒரு விஷயமா தான் இது இருக்கு. இதை தாண்டி இவர்களுடைய வாழ்க்கை முறையில என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத வந்து பார்க்கும்போது இதுல இப்படியான ஒரு ஒரு காட்சி, அதாவது ஒரு பழங்குடி ஒரு முன்னவர் அவர் வந்து இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு ஒரு ஒட்டகத்துல அவர் வந்து பயணம் செய்யற மாதிரியான ஒரு காட்சியா இது இருக்கு. இது ஒட்டகம் அப்படின்னு நம்ம வந்து அதோடைய அந்த வடிவத்தை வச்சுதான் சொல்றோம். ஏன்னா வந்து ஒட்டகம் அப்படின்னாலே அது வந்து இந்த பாலைவன நிலத்துல தான் இருக்கக்கூடிய ஒரு மிருகமா அது இருக்கு. அது எப்படி இந்த மலைகள்ல வந்து வந்தது, அதை வந்து இங்க இருக்கக்கூடிய பழங்குடிகள் எப்படி பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு வியப்பையும் இதே இந்த தூண்ல இருக்கக்கூடிய இந்த சிற்பம் வந்து ஏற்படுத்துது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இதுல குதிரை சம்பந்தமான எந்த ஒரு ரெஃபரன்ஸுமே இல்லை. ஆனா இவங்க வந்து இந்த மாடுல வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு சான்றுகள் இருக்கு. இப்ப நம்ம மேல பார்ப்போம். இங்க வந்து விநாயகருடைய உருவம் பொறிக்கப்பட்டிருக்கு. நம்ம ஏற்கனவே அந்த சிவன், அதுக்கப்புறம் வந்து மகாவிஷ்ணு, லக்ஷ்மி, அந்த இதெல்லாமே நம்ம பார்த்துருப்போம். அதை தாண்டி இங்க இருக்கக்கூடிய இதுல வந்து விநாயகருடைய உருவமும் பொறிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இங்க இருக்கக்கூடிய சான்றுகள், இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து இங்க இருக்கக்கூடிய மனிதர்கள் இவங்க எப்படி வாழ்ந்தாங்க, இவங்க என்னென்ன மாதிரி விஷயங்களை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாங்க, இதுல என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இது இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு ஆராய்ச்சிக்கு உட்படுத்த வேண்டியது. ஆனால் அதை யாராவது ஆராய்ச்சி பண்ணாங்களா அப்படின்னா இல்லை. ஏன்னா இப்போ கூட நீங்கள் போய் கூகுள்லேயோ இல்லை யூனிவர்சிட்டிஸில் இருக்கக்கூடிய ரிசர்ச்லேயோ இந்த மலையாளி ட்ரைப்ஸை பற்றி ரிசர்ச் பண்ணவங்க, கொல்லிமலையை பற்றி ரிசர்ச் பண்ணவங்களுடைய எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உண்மையாக ஜென்யூனாக பண்ணணும்னு வரவங்களை கூட வந்து கொல்லிமலை பிசாசு, அந்த பிசாசு, இந்த பிசாசுன்னு சொல்லிட்டு வந்து திசை திருப்புறதுக்கான வீடியோக்கள் தான் யூடியூப்ல ஆயிரக்கணக்கில் கிடைக்குது. ஆனால் உண்மையிலேயே இங்க இருந்து இருக்கக்கூடிய பிரமிப்பான விஷயங்களை நோக்கிய ஒரு பயணத்தையும் ஒரு தேடலையும் யாருமே செய்யலை. அதோடைய ஒரு முயற்சியாக தான் நாம வந்து இதை வந்து மேற்கொண்டிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதுல வந்து முக்கியமான ரெண்டு டேக்அவே அப்படின்னா, துளசியில் துளசி செடி அப்படின்னு இருக்கக்கூடிய இடத்துல துளசி மரம் அப்படி ஒன்று இருந்ததா, அந்த மரத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு முக்கியமான அந்த கட்டை, அதுலேருந்து செய்யப்பட்ட ஒரு தூண் வந்து செதுக்கி இருக்கிறது அப்படிங்கிறது மிகவும் ஆச்சரியத்தக்க ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த கலை வடிவம் இது எல்லாத்துலயுமே பார்க்கும்போது இந்த பழங்குடி மக்கள் எவ்வளவு அவங்களுடைய முன்னோர்கள் காலத்துல எவ்வளவு கலை வடிவத்தோட ஒரு கலை நயத்தோட இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு எவிடன்ஸாகவும் இது இருக்கு. இந்த பயணம் இதோட இந்த தேடல் இதோடு நிற்க போறதில்லை. இன்னும் அடுத்தடுத்த ஒரு அதிசயங்கள் நமக்காக வந்து காத்திருக்கு. குறிப்பா கொல்லிமலை சார்ந்த விஷயங்கள் உண்மையான ஒரு தேடலை நோக்கி நாம் வந்து நகர்ந்து கொண்டிருக்கோம். அடுத்த எபிசோட்ல பார்ப்போம்.